முதல் முறை எம்எல்ஏ ஆனவுடன் முதலமைச்சர் பதவி! யார் இந்த பஜன்லால் சர்மா? பாலைவன மாநிலமான ராஜஸ்தான் முதலமைச்சராக பஜன்லால் சர்மா என்பவரை நரேந்திர மோடி நியமித்துள்ளார். இவர் இப்போதுதான் முதல் முறையாக எம்எல்ஏவாக ஆனவர். இவரை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். ஐம்பத்தாறு வயதான பஜன்லால் சர்மா பாஜகவின் மாநில பொதுச் செயலாளராக நான்கு முறை இருந்தவர். ஆனால் இதுவரை எம்எல்ஏ ஆனதில்லை. முதல் முறையாக சங்கனர் தொகுதியில் போட்டியிட்டு காங்கிரஸ் வேட்பாளரை சுமார் நாற்பத்தெட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். இவரது சொத்து மதிப்பு ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய், கடன் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய். ஆர் எஸ் எஸ் மாணவர் அமைப்பான ஏ பி வி பியில் தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய இவர் தற்போது முதலமைச்சராகும் வரை எந்த பிரபலமும் இல்லாதவர். தேர்தலுக்கு முன்பு இவரது பெயர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இல்லை, அதற்கு பிறகும் இல்லை. திடீரென்று இவரை நரேந்திர மோடி முதலமைச்சராக தேர்வு செய்துள்ளார். இதற்கு பல காரணங்கள் உள்ளன. எனினும் முதலமைச்சர் போட்டியில் பல மூத்த புள்ளிகள் இருந்தனர். குறிப்பாக அரச குடும்ப வாரிசான வசுந்தரா ராஜ சிந்தியா முதலமைச்சர் நாற்காலி மீது எப்போதும் கண் வைத்திருப்பவர். எனவே தற்போதைய முதலமைச்சர் பஜன்லால் சர்மா தனது ஐந்து ஆண்டு கால பதவியை நிம்மதியாக பூர்த்தி செய்தாலே அது அவருக்கு பெரிய வெற்றிதான். இவரது பதவியேற்பு விழா ஜெய்ப்பூரில் உள்ள பிரபல ஆல்பர்ட் ஹாலின் முன்பு வெகு விமரிசையாக நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா, பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் உள்ளிட்ட பாஜகவின் மூத்த தலைவர்கள் பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய பஜன்லால் சர்மா, யோகிகள் துறவிகளின் ஆசியால் தான் முதலமைச்சராக தான் ஆகியுள்ளதாகவும் பிரதமர் மோடியின் கேரண்டி என்ற வாக்குறுதியை நம்பி மக்கள் பாஜகவை தேர்ந்தெடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.